கோவில்ல சாமி உயிரோட இருக்கா இல்லையா, சாமிக்கு ஏதாவது குறை இருக்கா, அதெல்லாம் சொல்லக்கூடியது. நிறைய blackmagic இதில் இருக்குது. நம்ம இந்திய முறையில் என்ன செய்வாங்க, நம்மளோட நகம் முடி இதெல்லாம் எடுத்து வச்சு செய்வாங்க. ஒரு சில பிளாக் மேஜிக்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மிருகத்தை பலி கொடுத்து அந்த மிருக ரத்தம் மூலியமா செய்வாங்க. kulatheivam அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்த குலதெய்வத்துக்கு ஹெட் யாருன்னா சிவபெருமான். எந்த ஒரு குலதெய்வத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்றது தான் ஃபர்ஸ்ட் சிறப்பு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இப்போ வெத்தலை பிரசனம்னு சொல்றீங்க, இல்ல சோழின்றீங்க, அதை பத்தி என்னன்னு சொல்ல முடியுமா?
பிரசன்னங்கள் வந்து ஆதி காலத்துல நூத்தி எட்டு இருந்துச்சு. இப்போ நீங்க ஜக்கம்மான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்ணை மூடின உடனே என்ன ரூபம் ஒரு விளக்கு வருது அப்படின்னா அந்த தீபத்தை வச்சு அவங்க பிரசன்னம் சொல்லுவாங்க.
ஆ,
இதே நான் என்ன வெத்தலை போட்டுட்டு வெத்தலை எத்தனை வெத்தலை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களோ அதை கவுண்ட் பண்ணி எங்களோட கால்குலேஷன் பண்ணி இந்த இடத்துல லக்கணம் நிற்குது, தாம்பூல லக்கணம் அப்படின்னு போட்டு இன்னைக்கு கிரகத்தை எடுத்து போட்டு பலன் சொல்றது. சோழின்ற போது சோழியை உருட்டி சொல்றது. ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலத்தை கணிச்சு அதில் வந்து போட்டு சொல்லக்கூடியது. ஸோ பிரசனம் முப்பத்தி ரெண்டு இருக்கு. சந்தான பிரசனம், தீப பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ தேவ பிரசனம்லாம் கோவில்ல சாமி உயிரோட இருக்கா இல்லையா, சாமிக்கு ஏதாவது குறை இருக்கா, அதெல்லாம் சொல்லக்கூடியது தேவ பிரசனம்.
ஓ, அவ்வளோ துல்லியமா சொல்லலாம்.
ஆமா சொல்லிடலாம். சாமியோட பிண்டம் எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு, உடம்பு உடஞ்சிருக்கா, இல்லைன்னா மூ ஏதாவது தீட்டு பறவைகள் ஏதாவது உள்ள போயிட்டு வந்துருச்சா, அது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது தான் தேவ பிரசனம். அந்த மாதிரி பிரசனங்கள் வந்து நிறைய வகைகள், ஒம்பது சோழி போட்டு சொல்றது. டேரட் அஸ்ட்ராலஜி எழுபத்தி நாலு சீட்டு டேரட்டை போடும்போது அந்த அந்த காட்சி என்னவோ அந்த கார்டு வந்து விழும்.
ம் ம்
அதுதான். ஸோ பிரசனமோ ஜோதிடமோ நம்பிக்கையோடு எடுத்து போட்டு சொன்னீங்கன்னா அந்த வார்த்தை அப்படியே இருக்கும்.
பொதுவா கடவுள் அப்படின்னாலே நிறைய இரக்கம் குணம் கொள்ளவங்க, நிறைய மன்னி என்ன சொல்றது மன்னிப்பு அந்த இதெல்லாம் இருக்கும்னுவாங்க.
ம்
பட் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்தை நீங்க வழிபாடே பண்ணல, kulatheivam உங்க மேல கோவமா இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
எப்படி சாமி நம்ம மேல கோவப்படும்?
அதாவது நான் தான் சொன்னேனே, குலதெய்வம்ன்றது வாழ்ந்த மனுஷன் சொல்லிட்டோம். அப்போ குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. இந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா நான் இது செய்கிறேன், இந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா நான் செய்கிறேன், வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க மறந்துருக்கலாம், காலப்போக்கில் வேற ஊருக்கு போயிருக்கலாம். அப்போது அந்த நம்ம நம்ம வீட்டில் வந்து ஒரு நகையை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போனாலே எத்தனை ஜென்மம் ஆனாலும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், நகை கொடுத்துருக்கேன்.
ஐயோ, நம்ம செயின் அப்படின்னு.
ஆ கொடுத்துட்டு வந்திருக்கோம், திரும்ப தரல, திரும்ப. அப்போ வாழ்ந்த மனுஷன் தெய்வமாக உட்கார்ந்துருக்கும் போது ஒரு நேர்த்திக்கடன் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் தெய்வம் தண்டிக்காது, எப்பவுமே தெய்வம் வந்து தண்டிக்காது, தாமதப்படுத்தும்.
ம்.
புத்திர பேரை தாமதப்படுத்தும். எதுல நீங்க எதை நீங்க இம்பார்ட்டன்ட், இப்ப நம்ம வந்து குழந்தை பிறந்துச்சு, குழந்தை வளர்ந்துச்சு, அடுத்து வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், அடுத்து கல்யாணம் ஆகணும், அடுத்து குழந்தை பிற அந்த நேரத்துல ஏன் அந்த சிந்தனையை நம்மளுக்கு ஊட்ட ஊக்குவிக்கக்கூடியது தான் தெய்வம்.
ம்.
கல்யாணம் ஏன் ஆகலை, சரி ஜோதி ஜோசியம் பார்க்கலாம், இல்லை ஏதாவது நேர்த்திக்கடன் இருக்கு, ஆமா குலதெய்வத்துக்கு செய்யணும்னு நினச்சிருக்கோம், போய் பண்ண உடனே அந்த வேலை முடிஞ்சிடும்.
ம்.
ஸோ ஞாபகம் தான் மூட்டுமே தவிர சபிக்காது. அதே நேரத்துல குலதெய்வத்தை வாய்க்கட்டுதல்லாம் இருக்கு. அதாவது ஒருத்தருடைய குலதெய்வத்தை என்னன்னு தெரி, இப்போ ஒரு நெகட்டிவ் நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னா குலதெய்வத்தை ஒருத்தர் நல்லா பூஜை பண்ணி வச்சிருக்காங்கன்னா உள்ள வர முடியாது, என்ன செஞ்சாலும் வர முடியாது. அதனால தான் எந்த இடத்துலையும் குலதெய்வ பேரை சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த குலதெய்வத்துக்கு எது வீக்னஸோ, இப்போ கருப்பண்ணசாமி குலதெய்வம்னு வச்சுக்கோங்க, ஆடை வெட்டி அவங்க வாயை கட்டி வச்சிருவாங்க.
ஓ! அப்படியெல்லாம் பண்ண முடியுமா?
ஆ முடியும். ஸோ அதுதான் சொல்கிறேன் நான், பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்கோ நெகட்டிவும் அந்த அளவுக்கு இருக்குது. நம்மளோட நம்பிக்கிற தன்மையை பொறுத்து தான் அந்த விஷயங்கள் அமைஞ்சிருக்கு. அப்போ குலதெய்வம் வாய் கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அந்த வாய்க்கட்டு எடுக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணுமோ, என்னென்ன பூஜைகள் செய்யணுமோ, அது அதுக்கு லிஸ்ட் நிறைய கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. குலதெய்வம் கோயில போய் தீபம் ஏற்றி மனசார ப்ரே பண்ணிட்டு வந்தாலே குலதெய்வம் வந்துடும் வீட்டுக்குள்ளே.
ம்.
சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்குன்னு நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக் மேஜிக்குங்க இதில் இருக்குது. நம்ம இந்திய முறையில் என்ன செய்வாங்க, நம்மளோட நகம் முடி இதெல்லாம் எடுத்து வச்சு செய்வாங்க. ஒரு சில பிளாக் மேஜிக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா மிருகத்தை பலி கொடுத்து அந்த மிருக ரத்தம் மூலியமாக செய்வாங்க. அது blackmagic நீங்கள் போனீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ஒரு சில blackmagic வந்து வச்சிட்டாங்க அப்படின்னா அது வம்சத்துக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும், எடுக்கக்கூட முடியாது. அப்போ அதெல்லாம் என்ன செய்யணும்னா அவங்க ஜாதகப்படி பிரசனம் போட்டு அதுக்கு என்ன தீர்வு, ஒரு குழந்தைய தத்தெடுத்து சாப்பாடு போடுங்க, ஒரு விடோக்கு சாப்பாடு போடுங்க, அந்த வாழ்வியல் பரிகாரமாக சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா காசு இருக்கிறவன் செய்ய போகிறான், காசு இல்லாதவன் செய்ய போகிறது கிடையாது. அப்போ அவனோட தகுதிக்கு ஏற்றபடி இந்த வீரியத்தை கம்மி பண்ணலாம். இப்போ ஒரு புத்திர தோஷம் இருக்குது, முருகருக்கே போய் புத்திர காமேஸ்வரி ஹோமம் பண்ணிட்டாங்க, குழந்தை பிறந்துருச்சு.
ம்.
அப்போ இவங்களோட தடையை அடுத்த ஜென்ரேஷனுக்கு தள்ளி வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு குழந்தை பாக்கி இருக்காது, எண்டிங் கார்டாக அங்கே இருக்கும்.
ம். ஓ!
ஒவ்வொரு பதினாலு தலைமுறைக்கும் ஒரு ஒரு ஸ்டாப்னஸ் இருக்கும், அதோட அந்த வம்சம் முடிகிறத காட்டும். அதான் ஒவ்வொரு பதிமூணு தலைமுறைக்கும் ஒரு வம்சாவளி வந்து முடிஞ்சிடும், அடுத்து புதுசாக ஒன்று தொடங்கும். எப்படி ஒன்று பொம்பளை பிள்ளையா பெற்று வச்சுருப்பாங்க, வாரிசுங்க இருக்காது, இல்லையா குழந்தை இருக்காது, அந்த மாதிரி விஷயத்துல காட்டும்.
இப்போ சில பேர் வீட்ல ரிப்பீட்டடா வந்து ஃபீமேல்ஸ் எல்லாருமே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். லைக் ஹஸ்பண்டோட டிவோர்ஸா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம்.
இல்லை ஏதாவது ஒரு இதில் கல்யாணமே ஆகாமல் இருக்கலாம். எதனால ஒரு ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் அந்த மாதிரி பெண்ணுக்கே பாதிப்பு வருது?
அதாவது கல்யாணம் ஆகி பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பெண் கிரகத்துல சந்திரனை சுட்டி காட்டும். கல்யாணம் ஆகாம கல்யாணம் ஆகத்துக்கு வழியே இல்லாம இருக்குன்னா அது சுக்கிரனை காட்டும். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொண்ணு வயசுக்கு வரலன்னா என்ன கேட்பாங்க டாக்டரு, அத்தைக்காரங்க எப்போ வயசுக்கு வந்தாங்க கேளுங்க, எந்த இதுல.
ஆ
அப்போ ஒரு வீட்டு வா வீட்டுல பிறந்த பொண்ணு கஷ்டப்பட்டுச்சுன்னா அதுல பிறக்கிற அடுத்த ஜென்ரேஷன் கஷ்டப்படும்.
ஓ
நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா மருமக வந்துருவாங்க, நாத்தனாரை ஒதுக்கி வைப்பாங்க. ஒரு சில வீட்டுல நாத்தனார் ம மருமகளை ஒதுக்கி வைப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு அவங்களே பண்ணிக்கிற கர்மா. அவங்கவுங்க வாழ்க்கை முறை என்னன்னு எடுத்து வாழ்ந்தாங்கனாலே ஒன்று. ஏன்னா ஒரு பெண்ணு வயிறு எரிஞ்சு கண்ணீர் விடுறா அப்படின்னா அந்த வம்சத்துக்கு அந்த கண்ணீருக்கு கண்ணீர் தான் பதில், வேற எதுவுமே கிடையாது.
ம் ஓ சரி, இப்போ குலதெய்வத்தை பொதுவாக எப்படி பரிகாரம் மீன் எப்படி வந்து வழிபாடு பண்ணலாம்?
ஸோ kulatheivam அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்த குலதெய்வத்துக்கு ஹெட்டு யாருன்னா சிவபெருமான்.
ம்
ஏன்னா சசிதேவி வந்து தான் கணவரை ஹோமத்துக்கு கூப்பிடல அப்படின்னா அந்த கோபத்தோட உச்சியில அவங்க என்ன பண்ணாங்க, ஹோம குண்டத்திலே உழுந்து இறந்தாங்க. அப்போ உழுந்து இறக்கும் போது சிவனுக்கு தன்னுடைய ஆசை மனைவி இறந்துட்டனால உக்கிர கோபத்துல அவர் எழுந்து நிற்கும் போது அவர் உடம்புலேருந்து வந்ததுதான் ருத்ரனும் வீரபத்ரனும். அதுக்கப்புறம் முனீஸ்வரர், ஏழு வகையான முனீஸ்வரர், பத்ரகாளி, இவங்கெல்லாம் எல்ல தெய்வம். இவங்களுக்கு இந்த வீரபத்திரனே நூத்தி எட்டு வீரபத்திரன் இருக்கு, முனியே ஏழு muni, ரெண்டு muni, சட்ட muni அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு இருக்கு. காளியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல யட்சினி வருவாங்க, mohini வருவாங்க, எல்லை தெய்வங்கள் வருவாங்க. இது எல்லா அம்சமும் சிவனுக்குள்ளேருந்து வந்தது தான். அப்போ சிவனுக்கு உண்டான கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை தான். எந்த ஒரு குலதெய்வத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்றது தான் ஃபர்ஸ்ட் சிறப்பு. அதுவும் வருடத்துக்கு ஒரு முறை.
ம் ம்
எப்படி வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்குது, சித்திரை மாசம் பிறக்குது, சித்திரை மாசம் வளர்பிற ஞாயிற்றுக்கிழமை போய் அவங்க அவங்க குலதெய்வத்தை போய் முறையா போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு என்ன சாங்கியமோ படையல் போடுறதா படையல் போடுங்க. ஒரு சிலர் பால் பொங்கல் வைப்பாங்க, ஒரு சிலர் சக்கரை பொங்கல் வைப்பாங்க, ஒரு சிலர் கோழியோ ஆடோ நேர்ந்துக்கிட்டு விடுவாங்க, ஒரு சிலர் பலி கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்க்கை முறையில் எல்லா சொந்த பந்தமும் ஒத்துமையாக இருக்காங்கன்னா ரொம்ப கம்மி. என்ன சொல்லுவாங்க, என் தம்பியை வந்து வெளிநாட்டில் இருக்கா, எங்கள் அக்கா வந்து ஊரில் இருக்கா, எப்படி நான் கூப்பிட்டு பண்ண முடியும், அவங்க வந்தாதான் படையல் போடணும் அப்படி. அப்படி கிடையாது. சண்டையே போட்டு பிரிஞ்சிருந்தாலும் kulatheivam கும்பிடும்போது பொதுப்படையாக ஒரு அறிவிப்பு கொடுத்தரணும். வராங்கோ வரல, இவங்க பாட்டி போயிட்டு வழிபாடு செய்யணும். ஸோ நாங்கள் அஞ்சு பேர் தான் இருக்கோம், ஆடை வெட்டி நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு பிரியாணியை வாங்கி வைங்க, தெய்வத்துக்கு ஆட்டுக்குட்டியை நேற்று விட்டுட்டு ஒரு பிரியாணியை வாங்கி வச்சு சாமி அவங்க வந்து திருவிழா டைம்லேயும் அதை நே வெட்டிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணிப்பாங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவோ அந்த முறையை சித்திரை மாதம் சிலர் இருப்பாங்க, இல்லைங்க எங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் தான் குல, ஒரு சில குலதெய்வங்களை கிணத்துக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு சில குலதெய்வங்களை மண்ணில் போட்டு புதைச்சி வச்சுருப்பாங்க.
ம்
இப்போ ஜெகம்புரியில் ஜெகநாத்பூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா கோவில்லையுமே வந்து சிவன் பார்வதி, muni காளி இப்படி தான் பார்த்துருப்போம். அங்கே அண்ணன் தம்பிங்களை வச்சுருப்பாங்க. அது என்ன பதிமூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த சிலையை போய் மண்ணில் புதைச்சிருவாங்க, புது சிலை செய்வாங்க.
ம்.
அது வந்து முழுக்க முழுக்க மரத்தினால ஆன சிலை, அந்த ஜெகநாத்பூர்ல இருக்கக்கூடிய சிலை. அதே போல தான் ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வத்தை மண்ணுக்குள்ளே வச்சுருப்பாங்க, கிணத்துக்குள்ளே வச்சுருப்பாங்க. எங்கள் ஐதீகம் இந்த மாசத்துல தான் எடுப்போம். அப்போது கண்டிப்பாக போய் அட்டண்டன்ஸ் போடணும்.
ம்.
போக முடியல அப்படின்னாலும் அந்த காலத்தில் நான் வெளியில் போயிட்டேன், முக்கியமான வேலையாக போயிட்டேன்னா முடிச்சு அந்த பதினோரு நாளோ இல்லை நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே அந்த கோயிலில் போயிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். எந்த கடனை வேணால் வச்சுக்கலாம், ஆனால் குலதெய்வ கடனை வச்சுக்க கூடாது.
இப்போ இப்போ யாருக்குமே வந்து kulatheivam தெரியல அப்படின்னா நீங்க சொன்னீங்கல்ல ஹெட் வந்து சிவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ சிவனை வழிபாடு பண்ணிடலாமா?
ஆமாம், தாராளமாக பண்ணலாம். சிவபெருமானை போய் வழிபாடு செய்யலாம். அது அதே போல் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த தெய்வத்தையும் போய் வழிபாடு செய்யலாம்.
ம். ஓ.
ஏன்னா அந்த அதுவும் ஒரு காவ காத்த தெய்வம் தானே. அதனால தான் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு எல்லை தெய்வம் இருப்பாங்க. அங்கே போய் கற்பூரம் ஏற்றி கும்பிடுங்க. உங்களுக்கு வரணும்னு இருந்துச்சுன்னா தகவல் கண்டிப்பாக வரும்.
ம் ம்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மேடம் நான் இங்கே போய் மதுரை வீரனுக்கு போய் எங்கள் எல்லை தெய்வம் போய் க பொங்க வச்சு கற்பூரம் ஏற்றிட்டு வந்தேன், நாலாவது நாள் என் சித்தப்பா சொல்கிறாரு நம்ம kulatheivam இந்த இடத்துல இருக்குது. அந்த மாதிரி தகவல்கள் கண்டிப்பாக வரும். ஆச்சரியமாக இருக்கும் அதெல்லாம்.
ம். ஸோ குலதெய்வத்தை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க மேடம், நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.